ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
தேவிமாராவார் திருமகள் பூமி ஏவமத்தமரராட்செய்வார் மேவிய உலகம் முன்னவையாட்சி வேண்டு வேண்டுருவம் நின்னுருவம் பாவியேன் தன்னை அடுகின்ன கமலக் கண்ணதோர் பவளவாய் மணியே ஆவியே அமுதே அலைகடல் கடைந்த வப்பனே காணுமாறருளாய். தேவிமாராவார் திருமகள் பூமி ஏவமத்தமரராட்செய்வார் மேவிய உலகம் முன்னவையாட்சி வேண்டு வேண்டுருவம் நின்னுருவம் பாவியேன் தன்னை அடுகின்ன கமலக்கண்ணதோர் பவளவாய் மணியே ஆவியே அமுதே அலைகடல் கடைந்த வப்பனே காணுமாறருளாய் காணுமாறருளாய் என்னே கலங்கி கண்ண நீர் அலமர பிணையேன் பேணுமாறெல்லாம் பேணி நின் பெயரே பிதத்துமாறருளனக் கந்தோ காணுமாறருளாய் காகுத்தா கண்ணா தொண்டனேன் கற்பகக்கனியே. பேணுவாரமுதே பெரிய தன்புனல் சூழ் பெருநிலம் எடுத்த பேராளா எடுத்த பேராளன் நந்த கோபந்தன் இன்னுயிர் சிறுவனே அசோதைக்கு அடுத்த பேரின்பக் குலவிளங்களிரே அடியனேன் பெரியவம்மானே கடுத்த போரவுணன் உடலிரு பிளவா கையுயிராண்ட எங்கடலே அடுத்ததோர் உருவாய் இன்னு நீவாராய் எங்கனம் தேருவருமரே உமருகந்துகந்த உருவம் நின்னுருவமாகி உந்தனக்கன்பரானார் அவர் உகந்தமர்ந்த செய்கையுன் மாயை அறிவொன்னும் சங்கிப்பன்பினையேன் அமரது பண்ணி அகலிடம் புடைசூழ் அடுபடை அவித்தவம்மானே அமரர்தம் அமுதே அசுரர்கள் நஞ்சே என்னுடைய ஆருயிரேயோ ஆருயிரேயோ அகலிடம் முழுதும் படைத்திடந்துண்டு மிழ்ந்தளந்த பேருயிரேயோ பெரிய நீர் படைத்து அங்குறைந்தது கடைந்தடைத்துடைத்த சீரியரேயோ மனிசர்க்குத் தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ ஓருயிரேயோ உலகங்கட்கெல்லாம் உன்னை நான் எங்கு வந்துருகோ எங்கு வந்துருகோ என்னையாழ்வானே. ஏழுலகங்களும் நீயே அங்கவர்க்கமைத்த தெய்வமும் நீயே அவத்தவை கருமமும் நீயே பொங்கிய புறம்பால் பொருளுளவேலும் அவையுமோ நீ இன்னேயானால் மங்கிய வருவாம் நேர்ப்பமும் நீயே வான்புலன் இறந்ததும் நீயே இறந்ததும் நீயே எதிர்ந்ததும் நீயே நிகழ்வதோ நீ இன்னேயானால் சிறந்த நின் தன்மை அதுவிது உதுவென்னு அறிவொன்னும் சங்கிப்பன் வினையேன். கரந்த பால் நெய்யே நெய்யினின் சுவையே கடலினுள் அமுதமே அமுதில் பிறந்த இன் சுவையே சுவையது பயனே. பின்னைதோள் மணந்த பேராயா மணந்த பேராயா மாயத்தால் முழுதும் வல்வினையே நெய்யீர்கின்ன குணங்களை உடையாய் அசுரர்வன் கையர் கூத்தமே. கொடிய புள்ளுயர்த்தாய் பணங்களாயிரமுடைய பைன்னாகப் பள்ளியாய் பார்க்கடல் சேர்ப்பா வணங்குமாறறியேன் மனமும் வாசகமும் செய்கையும் யானும் நீதானே யானும் நீதானே யாவதோ மெய்யே. அருநரகவையும் நீயானால் வானுயரின்பமெய்திலன் மத்தை நரகமே எய்திலன் எனிலும் யானும் நீதானாய்த் தெளிதொரும் நன்னும் அஞ்சுவன் நரகம் நான் அடைதல் வானுயரின்பம் மன்னி வீத்திருந்தாய். அருளுனின் தாள்களை எனக்கே தாள்களை எனக்கே தலை தலை சிறப்பத் தந்த பேருதவி கை மாறா தோள்களை ஆறத் தழுவி என் உயிரை அறவிலை செய்த நன்சோதி. தோள்களாயிரத்தாய் முடிகளாயிரத்தாய் துணை மலர் கண்களாயிரத்தாய் தாள்களாயிரத்தாய் பேர்களாயிரத்தாய் தமியனேன் பெரியவப்பனே பெரியவப்பனை பிரமனப்பனை உருத்திரனப்பனை முனிவர்க்குரியவப்பனை அமரரப்பனை உலகுக்கோர் தனியப்பன் தன்னை பெரியவன் குருகூர் வண்சடகோபன் பேணினவாயிரத்துள்ளும் உரிய சொல் மாலை இவையும் பத்திவத்தால் உய்யலாம் தொண்டீர் நங்கட்கே. பெரியவப்பனை பிரமனப்பனை உருத்திரனப்பனை முனிவர்க்குரியவப்பனை அமரரப்பனை உலகுக்கோர் தனியப்பன் தன்னை பெரியவன் குருகூர் வண்சடகோபன் பேணினவாயிரத்துள்ளும் உரிய சொல் மாலை இவையும் பத்து இவத்தால் உய்யலாம் தொண்டீர் நங்கட்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.